கடலூர் போக்குவரத்து பணிமனையில் இருந்து நடத்துனரின்றி புறப்பட்ட பேருந்தை தடுத்து நிறுத்தி தொழிற்சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதனிடம் கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். நடத்துனர் இல்லாம பேருந்து எப்படி செயல்படுது? இப்போ இது மாதிரி தொழிற்சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்கன்னும் போது பணியில் இருக்கக்கூடியவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்ய அங்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? கள நிலவரம் என்ன தேவநாதன்?
கண்டிப்பாக இன்று நள்ளிரவு முதல் நடைபெற்று வரும் இந்த பேருந்து தொழிலாளர்களுடைய வேலைநிறுத்த போராட்டம் வந்து கடலூர்ல காலை முதலே ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் தான் காணப்படும் சொல்லலாம். பணிமனையில பார்த்தோம் அப்படின்னா காலையில அதே போல பேருந்து வந்து வேறொரு ஓட்டுநரை விட்டு எடுக்க முடியாத பேருந்தை தொழிற்சங்கத்தினர் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தற்பொழுது பார்த்தோம் அப்படின்னா வந்து நடத்துனர் இல்லாமல் ஒரு பேருந்தை வந்து வெறும் ஓட்டுநர் மட்டுமே பேருந்து பணிமனையிலிருந்து எடுத்தார். அதற்கு வந்து தொழிற்சங்க நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். நடத்துனர் இல்லாமல் இந்த பேருந்தை எடுத்து சென்று பேருந்து நிலையத்தை நிறுத்திவிட்டு மீண்டும் அவர் வந்து விடுவார், இதுதான் செய்கின்றீர்கள். அதாவது கணக்கிற்காக இங்கிருந்து பணிமனையிலிருந்து எத்தனை பேருந்து சென்றது என்ற கணக்கிற்காக மட்டுமே இது போன்று செயல்படுவது ஏற்றத்தக்கது அல்ல. பேருந்தில் ஓட்டுநர் நடத்துனர் இருந்தால் எடுத்து செல்லுங்கள், ஓட்டுங்கள், அதனை நாங்கள் எந்த வகையிலும் தடுக்க மாட்டோம். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மாற்று ஓட்டுநரை பயன்படுத்தியோ அல்லது நடத்துனர் இல்லாத பேருந்தை எடுத்து சென்றாலோ நிச்சயமாக அனுமதிக்க மாட்டோம் என்று தடுத்தனர். அதனைத் தொடர்ந்து தொமுச நிர்வாகிகள் வந்து அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் போலீசார் தலையிட்டு அவர்களை சமாதானம் செய்தனர். அதன் பிறகு அந்த பேருந்து மீண்டும் அந்த பணிமனையிலே நிறுத்தப்பட்டது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா வந்து தொடர்ந்து இது போன்ற அதாவது வெளியில் செல்லும் பேருந்துகளில் நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் இருக்கிறார்களா என்பதை தொழிற்சங்கத்தினர் வந்து பார்த்து அனுப்பி வருகின்றனர். அதே நேரத்தில் மாற்று ஓட்டுநரோ அல்லது நடத்துனரோ அந்த பேருந்தில் இருந்தால் அந்த பேருந்தை பணிமனையில் இருந்து வெளியே செல்லாமல் தடுத்து வருகின்றனர்.
நன்றி தேவநாதன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.